Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது. நியாய பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததா இருக்குமே. அல்லேலூயா. பாருங்க, நியாய பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததா இருக்குமே. அப்போ பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மனிதன் பிறக்கும்போது அவன் ஆதி மனிதன் ஆதாம் ஏவாள் பிறக்கும்போது அவங்க பாவமே இல்லாத, பாவனா என்னன்னே தெரியாத ரொம்ப ஹோலினஸில் அவங்க பிறந்தாங்க. பாருங்க, படைக்கப்பட்டாங்க. பிறந்தாங்க இல்லை, படைக்கப்பட்டார்கள். தேவனால் படைக்கப்பட்டார்கள், உருவாக்கப்பட்டவர்கள். பாருங்க, அந்த இச்சை எப்படி வருதுன்னா, எப்போ பிசாசு சொல்லுக்கு அதுக்கு நாம் இடம் கொடுக்கிறோமோ, பிசாசு சொல்லுக்கு அவள் ஏவாள் இடம் கொடுத்தால், அதற்கப்புறம் அந்த கனியை புசிக்கக்கூடாது என்ற கனியை அந்த மரத்தை பார்த்தபோது அந்த கனியை பார்வைக்கு அதை அதை பார்க்கும்போது அதை கண்டுங்கிறது இச்சிக்கப்படத்தக்கதாக, பார்வைக்கு அழகுள்ளதாக கண்டு அந்த காணும்போதே இச்சை ஆட்கொண்டு விடுகிறது. பாருங்க, பார்வைக்கு இனிமனதாக கண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இச்சை கர்ப்பந்தரித்து அது பாவத்தை பிறப்பிக்கிறது. பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது. நியாய பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததாக இருக்குமே. நியாய பிரமாணம் ஒன்று தேவன் தராவிட்டால் பாவம் எது, எது நல்லது, எது கெட்டது என்றே மனிதனுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நமக்கு ஆண்டவர் வழிமுறைகளை கொடுத்திருக்கிறார். நமக்கு பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்று. நாம் இப்போது ஆவியின் பிரமாணத்தில் இருக்கிறோம். கற்பனை நமக்கு கிருபையின் பிரமாணத்தில் இருக்கிறோம். தேவன் நமக்கு எப்படி நாம் இந்த பூமியில வாழ வேண்டும் என்று வழிமுறைகளை வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். வார்த்தையாகிய தேவன் மாம்சமாகி இந்த பூமிக்கு வந்து அவர் 33 வருடங்கள் வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். நாம் அவரை பின்பற்றி செல்வோம் என்றால் பாவம் நம்மளை ஆட்கொள்ளாது. நாம் அவர் வழியில் நடக்காமல் நாம் வழி விலகி செல்வோம் என்றால் பாவத்தின் அந்த இச்சைகளுக்கு நாம் மூழ்கி கிடக்கிற சூழ்நிலை ஆகிவிடும். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் நியாய பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததாக இருக்குமே.
இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் சட்ட திட்டங்களுக்கு நாம் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். சட்ட திட்டங்கள் எல்லாம் நன்மைக்கு எதுவாகவே நம்மளை நடத்துகிறது. இந்த நாளில் நாம் அந்த அர்ப்பணிப்போடு, ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்த கற்பனைகள் கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கிறோம் ஆண்டவரே, எங்களையே அர்ப்பணிக்கிறோம் என்று நாம் ஒப்பு கொடுத்து ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனையும் என் நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே அப்பா, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே அப்பா எங்களுக்கு நியாய பிரமாணத்தை கொடுத்திருக்கிற ஆண்டவரே, நியாய பிரமாணம் இல்லை என்றால் பாவம் என்பதே அறியாமல் இருந்திருக்குமே ஆண்டவரே. எங்களுக்கு ஆண்டவரே இந்த காலகட்டங்களில் பரிசுத்த வேதாகமத்தை எங்கள் கரங்களில் கொடுத்திருக்கிற ஆண்டவரே அப்பா, நாங்கள் அனுதினம் வேதத்தை வாசிக்கிறவர்களாக தியானிக்கிறவர்களாக அப்பா அதன்படி கீழ்ப்படிந்து நடக்கிற அப்பா அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக இருக்க கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே, நன்றி தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு ஆண்டவரே அடிமை என்னோடும் ஆண்டவரே ஆவியானவர் நீர் இடைப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே, வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க ஆண்டவரே எங்களையே அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்களை ஆட்கொண்டு நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே சிகத்துக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த 2025 வருடத்தில் ஆண்டவரே ஜூன் மாதத்தின் 10ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கொடான்குடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, ஆசீர்வதிங்கப்பா. நீர் அப்படியே வழி நடத்த போறக்காய் ஸ்தோத்திரம். எங்களையே முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம், நீரே ஏற்றெடுத்து நடத்துங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவன் உலக நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.